இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, அன்றைக்கி ஒரு அவரைக்காயை வச்சு ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். அவரைக்காயை வச்சு பொரியல் வைப்போம், தொக்கு மாதிரி கூட வைப்போம், வச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து அவரைக்காயை வச்சுட்டு நிறைய மசாலாலாம் அரைச்சி போட்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மசாலா வந்து வித்தியாசமாக வேர்க்கடலை, எள்ளு, சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய் இது எல்லாத்தையுமே நல்லா வறு வதக்கிட்டு அரைச்சிட்டு இந்த குழம்பை வந்து செய்ய போகிறோம். இந்த குழம்பை வந்து குக்கர்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேலாம் குக்கர்லேயே தாளித்து விட்டு ஒரே ஒரு விசில் வச்சு இறக்கிட்டோம்னா ஈஸியாக டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்கும் இந்த குழம்பு. இந்த குழம்பை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். முதல்ல குழம்புக்கு வந்து வ மசாலா வந்து ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அரைக்கணும். அதுக்கு மெயினான பொருள் வேர்க்கடலை, எள்ளு, இந்த மாதிரி இதை தான் நம்ம வச்சு குழம்பு செய்ய போகிறோம். நம்ம வேர்க்கடலை வந்து நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறதுனால அதை அப்படியே வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துறேன். இல்லை வறுக்காத கடலையாக இருந்தது அப்படின்னா நாங்கள் நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பு நல்லா சூடு ஏறிட்டு நல்லா ஸ்லோ பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் கிட்ட எள்ளு, வேர்க்கடலை எவ்வளோ போட்டேன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை போட்டிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் எள்ளு. இது நல்லா படப்படன்னு பொரியட்டும். இந்த அளவுக்கு எள்ளு வந்து நல்லா படப்படன்னு பொரியுது பாருங்க. இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துறேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. ஃபஸ்ட்டு வந்து மிளகு போட்டுருவோம். அது கொஞ்ச நேரம் வறுபட்டதுக்கு அப்புறம் சீரகத்தை போடுவோம். மிளகு நல்லா சூடு ஏறினோடனே உடனே ஒரு ஸ்பூன் கிட்ட ஜீரகம். நான் மிளகு வந்து அரை ஸ்பூன் போட்டேன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை ஜீரகத்தையும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருவோம். ஜீரகமும் இப்படி நல்லா படப்படன்னு பொரிஞ்சிச்சு. இதையும் வந்து நான் மிக்சி ஜார்லேயே சேர்த்துறேன். இப்போ ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்திருக்கேன். நான் சின்ன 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 பூண்டாக இருக்கிறதுனால நான் ஒரு பத்து பல் பூண்டுக்கிட்ட எடுத்திருக்கேன். இதை அடுப்பில் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த பூண்டும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துறேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் அந்த குழம்போட டேஸ்டே வரும். இதை வந்து நான் ஒரே ஒரு பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதையும் சேர்த்து வறுக்க தான் போகிறோம். இது நல்ல வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி நல்லா கலர் மாதிரி வரணும். பூண்டு வெங்காயமும் இந்த மாதிரி கலர் மாதிரி வந்தோடனே இந்த ஒரு பத்தை தேங்காயை உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு அதையும் சும்மா ஒரு செகண்ட் அப்படி வறுத்து விட்டுறலாம். இந்த தேங்காயும் அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் அப்படியே சட்டியோடையே இருக்கட்டும். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அரைக்க வேண்டிய பொருள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்ததை வந்து தண்ணியே ஊற்றாமல் அப்படியே வந்து ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயம் இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு இதையோடய சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கேன். இது வந்து நல்லா வெடி வெடிச்சிட்டு இருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிஞ்சு வெந்தயம் போட்டுட்டு நல்லா வெடித்து வந்திருக்கு. சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு தான். ஒரு கொத்து கருவேப்பிலை.
இந்த ரெண்டையுமே உள்ளே சேர்த்துறேன். இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா செவந்து வரட்டும். நான் வந்து குக்கரில் தான் த செய்ய போகிறோம். குக்கரில் ஒரே ஒரு விசில் வச்சுட்டோம் அப்படின்னம்னா அன்னைக்கு குழம்பு வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி வந்து குக்கரில் செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு வீடியோவில் கரெக்டாக உங்களுக்கு உள்ளக்குள்ளே என்ன இது ஆகுதுன்னு கரெக்டாக தெரிய மாட்டேங்குதுங்கிறதுனால நான் வந்து கடாயில் செஞ்சுட்டு திருப்பி குக்கரில் ஊற்றி அதுக்கப்புறம் நான் ஒரு விசில் வைக்க போகிறேன். நீங்கள் செய்யும்போது டேரெக்டாக குக்கர்லேயே வதக்கிட்டு எல்லாத்தையும் குழம்பை தாளிச்சு விட்டு ஒரு விசில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குலாம் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நான் அந்த வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரட்டும். இந்த வெங்காயம் இந்த மாதிரி நல்ல பொன்னிறமாக நல்லா செவந்து வந்துடணும். அப்போ தான் தாளிப்பு வந்து நல்லா டேஸ்ட் நல்ல வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு தக்காளியை உள்ளே சேர்த்துறேன். இப்போ இந்த குழம்புக்கு தகுந்த உப்பு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் இருக்கும். உள்ளே சேர்த்துட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடிட்டோம்னா தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். அந்த தக்காளி நல்லா மசியறதுக்குள்ளே நான் ஒரு நெ சின்ன நெல்லிக்காய் சைஸ் ஒரு அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை தண்ணியை வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தக்காளி வந்து நல்லா ரெண்டு தடையாக திறந்து அப்படியே நல்லா மசிச்சு விட்டோம்னா நல்லா வெந்து வந்துருச்சு. கொல கொலன்னு ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொல கொலன்னு தக்காளி வெந்ததுக்கப்புறம் நான் வந்து மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கிறேன். நான் மசாலா தூள் குழம்பு தூள் தான் சேர்க்குறேன். குழம்பு தூள் நான் ரெண்டரை ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து குழம்பு தூள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்பூன் மிளகா பொடியும் ஒன்றரை ஸ்பூன் ம மல்லிப்பொடியுமா இருந்ததுன்னா தனியாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் கிட்ட குழம்பு தூள், ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி, உப்பு வந்து ஏற்கனவே சேர்த்தாச்சு. இதை அப்படியே எண்ணெயிலேயே அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுறலாம். கரைச்சி வச்சிருந்த புளியை வந்து உள்ளே சேர்த்துருவோம். குழம்போட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட இந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துருவோம். இதோட கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணியை வந்து ஒரு கா அரை டம்ளர் கிட்ட நம்ம வந்து வேர்க்கடலை எள்ளு எல்லாம் போட்டிருக்கிறதுனால குழம்பு வந்து நல்லா இன்னும் நல்லா திக்காக தான் ஆகும். அதனால் தண்ணியை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து சேர்த்துக்கோங்க. காயை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கு. இதை வந்து உள்ளே சேர்த்துறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் குக்கராக இருந்ததுன்னா காரம் உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே குக்கரை மூடிக்கோங்க. நான் வந்து இதை வந்து குக்கரில் சேர்க்க போகிறேன். நம்ம வந்து குக்கரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை ஒரே ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம குக்கரை மூடி வச்சோம் அப்படின்னம்னா அதோட டே திறக்கும் போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் குக்கரை மூடிட்டு ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டேன். ஒரே ஒரு விசில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு ரெண்டாவது விசில் வர வேண்டாம். ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணி வச்சுட்டு மொத்தமாக ஸ்லோ பண்ணிட்டோம்னா ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே உள்ளுக்குள்ளேயே கொதிச்சிட்ருக்கும். அப்போ குழம்பு கரெக்டாக வரும். இப்போ விசில் வந்துட்டு பார்க்கலாம். இந்த அவரைக்காய் குழம்பு ஒரு விசில் வச்சு நல்லா ஏரும் போயிட்டுது. இதை எடுத்துட்டு ஓப்பன் பண்ணுறேன். பாருங்க, அவரைக்காய் குழம்பு சூப்பராக ரெடியாகிருக்கு.
நல்லா இந்த குழம்போடைய அதை திறக்கும் போதே அந்த எள்ளு வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வறுத்துட்டு நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சூ வாசனை வந்து செம்மையாக இருக்குது. இப்போ இந்த காரக்குழம்பை அப்படி கிளறி விட்டோம்னா இந்த அளவுக்கு நம்ம உங்களுக்கு இந்த குழம்பு வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அவரைக்காய் குழம்பு செஞ்சதை பார்த்துருப்பீங்க. இந்த அவரைக்காய் குழம்புல வந்து நம்ம வேர்க்கடலை எள்ளு இதெல்லாம் சேர்க்கறதுனால ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் நல்ல வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பை வந்து நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.